Hi friends, welcome to S R I A S Academy. S C E R T one liner series பார்த்துட்ருக்கோம். ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸில் ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி, எக்கனாமி இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு ஸ்கூல் புக்ஸில் இருக்கிற சாப்டர்ஸில் என்னென்ன ஒன்லைனர் இருக்கோ அது எல்லாமே சாப்டர் வைஸ் எடுத்து போட்டுட்ருக்கோம். இது வந்து ஒரு பிளேலிஸ்ட்டாக தனித்தனியாக க்ரியேட் பண்ணி வைக்கிறேன். ஓகேவா? ஹிஸ்ட்ரிக்கு தனி, ஜாகிரஃபிக்கு தனி, இந்த மாதிரி தனியாக க்ரியேட் பண்ணி வைக்கிறேன். நீங்கள் ஜஸ்ட் எக்ஸாமுக்கு சிலபஸில் இருக்கிற சாப்டரை நீங்கள் டைப் பண்ணி பார்த்தீங்கன்னாவே போதும். இல்லைனா எஸ்ஆர்ஐஎஸ் அகாடமி எஸ்சிஆர்டி ஒன்லைனர்னு சர்ச் பண்ணிங்கனாவும் போதும், உங்களுக்கு அந்த பிளேலிஸ்ட் கிடச்சிரும். ஓகேவா? இந்த வீடியோவில் சிந்துவெளி நாகரிகம் ஆறாம் வகுப்பு முதல் பருவம் தொகுதி மூணில் அலகு மூணில் இருக்கிற சிந்துவெளி நாகரிகம் அதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்தம் எண்பத்தி நாலு கொஷின்ஸ் இருக்கு. சூப்பராக படிக்கிறோம். ஓகே, உலகின் தொன்மையான நாகரிகம் மெசபடோமியா நாகரிகம். மிகப்பெரிய பரப்பளவு கொண்ட நாகரிகம் சிந்துவெளி நாகரிகம். மெசபடோமியா நாகரிகத்தின் காலம் மூவாயிரத்தி ஐநூறு முதல் ரெண்டாயிரம் வரை பொது ஆண்டுக்கு முன். சிந்துவெளி நாகரிகத்தின் காலம் மூவாயிரத்தி முன்னூறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரம் பொது ஆண்டுக்கு முன். எகிப்து நாகரிகத்தின் காலம் மூவாயிரத்தி நூறு முதல் ஆயிரத்தி நூறு வரை பொது ஆண்டுக்கு முன். சீன நாகரிகத்தின் காலம் ஆயிரத்தி எழுநூறு முதல் ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ரெண்டு வரை பொது ஆண்டுக்கு முன். மனிதர்கள் தங்கள் குடியேற்றங்களாக எதை தேர்ந்தெடுத்தனர்? ஆற்றங்கரை. ஹரப்பா நகரத்தின் இடிபாடுகளை முதன் முதலில் தமது நூலில் விவரித்தவர் சார்லஸ் மேசன். பாகிஸ்தானில் உள்ள இந்தியாவின் வடமேற்கு பகுதியை பார்வையிட்ட போது செங்கல் திட்டுக்கள் இருப்பதை கண்டறிந்தவர் சார்லஸ் மேசன். கிழக்கிந்திய கம்பெனியில் பணிபுரிந்த படை வீரர் மற்றும் ஆராய்ச்சியாளர் சார்லஸ் மேசன். கிபி பொது ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறில் பொறியாளர்கள் லாகூரிலிருந்து டேஷுக்கு ரயில் பாதை அமைக்கும் பொருட்டு நிலத்தை தோண்டினர். கராச்சி. ரயில் பாதை அமைக்கும் போது அதிகமாக கண்டறியப்பட்ட சிந்துவெளி நாகரிகத்தைச் சேர்ந்த பொருள் சுட்ட செங்கற்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குனர் ஜான் மார்ஷல். ஹரப்பாவிற்கும் மொஹஞ்சதாரோவிற்கும் இடையே பொதுவான அம்சங்கள் இருப்பதை கண்டறிந்தவர் ஜான் மார்ஷல். சிவிஸ் என்பது எம்மொழிச்சொல்? லத்தீன். சிவிஸ் என்பதன் பொருள் நகரம். தொல்லியலாளர்கள் நிலத்தடியை ஆய்வு செய்ய எதை பயன்படுத்துகின்றனர்? காந்தப்புல வருடி, மேக்னெட்டிக் ஸ்கேனர்.
எஞ்சிய தொல்பொருட்கள் புதையுண்டு இருக்கின்றனவா இல்லையா என்பதை எதன் மூலம் அறிய முடியும்? ரேடார் கருவி. மொஹஞ்சதாரோவை விட பழமையானது ஹரப்பா நாகரிகம். சிந்து நாகரிகத்தின் புவி எல்லை தெற்கு ஆசியா. சிந்து நாகரிகத்தின் காலப்பகுதி வெண்கல காலம். சிந்து நாகரிகத்தின் காலம் கிமு பொது ஆண்டுக்கு முன் மூவாயிரத்தி முன்னூறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரை. சிந்து நாகரிகத்தின் பரப்பளவு பதிமூணு லட்சம் சதுர கிலோமீட்டர். சிந்து நாகரிகத்தில் டேஷ் நகரங்கள் மற்றும் டேஷ் கிராமங்கள் இருந்தன. ஆறு நகரங்கள், இருநூறுக்கும் மேற்பட்ட கிராமங்கள். இந்திய தொல்லியல் துறை டேஷ் என்ற நில அளவையாளர் உதவியுடன் நிறுவப்பட்டது. அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். இந்திய தொல்லியல் துறை நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்று. இந்திய தொல்லியல் துறையின் தலைமையகம் எங்குள்ளது? புதுதில்லி. ஹரப்பா நாகரிகம் ஒரு டேஷ் நாகரிகம். நகர நாகரிகம். சிந்துவெளி நாகரிகத்தின் சிறப்பம்சம் திட்டமிட்ட நகர அமைப்பு. நகரத்தின் மேற்கு பகுதி சற்று உயரமானது, அது டேஷ் எனப்பட்டது. கோட்டை. கோட்டையை பயன்படுத்தியவர்கள் நகர நிர்வாகிகள். பெருங்குளமும் தானிய களஞ்சியமும் எங்கிருந்தது? கோட்டை பகுதி. சற்று தாழ்ந்த உயரமுடைய அதிக பரப்பு கொண்ட பொதுமக்கள் வசிக்கும் பகுதி நகரத்தின் கிழக்கு பகுதி. புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஓர் இடம் மெஹர்கர். மெஹர்கர் பாகிஸ்தான் நாட்டில் பலுச்சிஸ்தான் மாநிலத்தில் டேஷ் ஆற்று பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளது. போலன். சிந்துவெளி நாகரிகத்தின் முன்னோடி மெஹர்கர். தெருக்கள் டேஷ் வடிவமைப்பை கொண்டிருந்தன. சட்டக. தெருக்கள் ஒன்றை ஒன்று டேஷில் வெட்டிக்கொள்ளும்படி இருந்தன. செங்கோணம். டேஷ் இருந்ததற்கான சான்றுகள் கிடைக்கவில்லை. அரண்மனைகள், வழிபாட்டு தலங்கள். ஏறத்தாழ எல்லா நகரங்களிலும் டேஷ்
கழிவுநீர் வடிகால் அமைப்பு இருந்தது. மூடப்பட்ட வடிகால் கழிவுநீர் தேங்காமல் செல்ல வசதியாக லேசான டேஷை கொண்டிருந்தது. மென் சரிவு. ஒவ்வொரு வீட்டிலும் திடக்கழிவுகளை தேக்குவதற்கான டேஷ் இருந்தன. குழிகள். நன்கு அகன்ற செவ்வக வடிவத்தில் அமைந்திருந்த நீர்த்தேக்கம் பெருங்குளம் மொஹஞ்சதாரோ. குளத்தின் சுவர்கள் எதனால் கட்டப்பட்டது? சுட்ட செங்கற்கள். நீர் கசியாமல் இருப்பதற்காக சுவரிலும் தளத்திலும் பல அடுக்குகள் டேஷ் கொண்டு பூசப்பட்டிருந்தன. இயற்கை தார். குளத்தின் பக்கவாட்டில் மூன்று புறமும் டேஷ் இருந்தன. அறைகள். செங்கற்களால் அடித்தளமிடப்பட்ட பெரிய உறுதியான கட்டட அமைப்பான தானிய களஞ்சியம் எங்குள்ளது? ஹரப்பா. தள வெடிப்புகளில் சிதறி காணப்பட்டவை கோதுமை, பார்லி, திணை வகைகள், எள் மற்றும் பருப்பு வகைகளின் மிச்சங்கள்.
முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா காலத்தைச் சேர்ந்த செங்கற்களால் கட்டப்பட்ட தானிய களஞ்சியம் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? ராகி கர்கி, ஹரியானா. மொஹஞ்சதாரோவில் இருந்த மிக பெரும் பொது கட்டடம் கூட்ட அரங்கு. கூட்ட அரங்கில் டேஷ் தூண்களும் டேஷ் வரிசைகளில் இருந்தன. இருபது தூண்கள், நாலு வரிசைகள். தற்கால ஈராக், குவைத் மற்றும் சிரியா ஆகிய பகுதிகளை குறிக்கும் பண்டைய மெசபடோமியாவில் உள்ள பகுதி சுமேர். சிந்துவெளி மக்கள் எதனுடன் விரிவான கடல் வணிகம் செய்தனர்? மெசபடோமியா.
சிந்துவெளி பகுதியிலுள்ள மெழுக்கா என்னும் இடத்திலிருந்து அணிகலன் வாங்கிய சுமேரியாவின் அக்காடிய பேரரசிற்குட்பட்ட அரசன் நாரம்சின். சிந்துவெளி மக்கள் போக்குவரத்திற்கு எதை பயன்படுத்தினர்? காளை. கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் தளம் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? லோத்தல், குஜராத். அமர்ந்த நிலையிலுள்ள ஒரு ஆண் சிலை எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? மொஹஞ்சதாரோ. இடது தோள் பூக்கள் மற்றும் வளையங்களின் வடிவமைப்பில் அலங்கரிக்கப்பட்ட ஒரு டேஷால் மூடப்பட்டுள்ளது. மேலங்கி. சிந்துவெளி நாகரிக மக்கள் தரப்படுத்தப்பட்ட டேஷை உருவாக்கினர். எடைகள் மற்றும் அளவீடுகள். ஆயிரத்தி எழுநூத்தி நாலு மில்லிமீட்டர் வரை சிறிய அளவீடுகளை அளக்கக்கூடிய தந்தத்தினாலான அளவுகோல் எங்கு கிடைத்தது? லோத்தல், குஜராத். மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம் செம்பு. வெண்கலத்தால் ஆன சிறிய பெண் சிலை நடனமாது எங்கு கிடைத்தது? மொஹஞ்சதாரோ. கேவிடி என்பது கொற்கை, வஞ்சி, தொண்டி. ஆப்கானிஸ்தானில் உள்ள தமிழ் பெயர் கொண்ட ஆறுகள் காவிரி, பொருன்ஸ். பாகிஸ்தானில் உள்ள தமிழ் பெயர் கொண்ட ஆறுகள் காவிரிவாலா மற்றும் பொருணை. இன்று வரை நம்மால் புரிந்து கொள்ள முடியாத எழுத்துக்கள் சிந்துவெளி எழுத்துக்கள். சிந்துவெளி மக்கள் பயன்படுத்திய ஆடைகள் பருத்தி மற்றும் கம்பளி. சிந்துவெளி மக்கள் அறிந்திராத உலோகம் இரும்பு. சிந்துவெளி மக்கள் அறிந்திராத விலங்கு குதிரை. சிந்துவெளி மக்கள் ஆபரணம் செய்ய டேஷை பயன்படுத்தினர். சிவப்பு நிற மணிக்கற்கள் கார்னிலியன். மட்பாண்டங்களை டேஷ் கொண்டு உருவாக்கினர். சக்கரங்கள். மட்பாண்டங்கள் டேஷ் வண்ணத்தில் இருந்தன. அதில் டேஷ் வண்ணத்தில் அழகிய வேலைப்பாடுகளை செய்தனர். சிவப்பு வண்ணம், கருப்பு வண்ண வேலைப்பாடு. சிந்துவெளி மக்களின் வழிபடும் முறை தாய் தெய்வ வழிபாடு. மக்களின் விளையாட்டு மற்றும் பொழுதுபோக்கு ஆர்வத்தை காட்டுவது சுடுமண் பொம்மைகள். முதல் எழுத்து வடிவம் யாரால் உருவாக்கப்பட்டது? சுமேரியர்கள். ஒரு பொருளின் வயதை அறியும் முறை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கதிரியக்க கார்பன் முறை அல்லது கார்பன் ஃபோர்டீன் முறை.
உலகின் முதல் முதலில் கட்டப்பட்ட பொதுக்குளம் பெருங்குளம் மொஹஞ்சதாரோ. மேற்கில் நாகரிகத்தின் பரவல் பலுசிஸ்தானின் மக்ரான் கடற்கரை வரை. கிழக்கில் நாகரிகத்தின் பரவல் காகர் ஹாக்ரா நதி பள்ளத்தாக்கு வரை. வடகிழக்கில் நாகரிகத்தின் பரவல் ஆப்கானிஸ்தான். தெற்கில் நாகரிகத்தின் பரவல் மகாராஷ்டிரா வரை. கிசா பிரமிடு கிமு பொது ஆண்டுக்கு முன் ரெண்டாயிரத்தி ஐநூறில் டேஷ் மன்னனால் சுண்ணாம்பு கல்லால் கட்டப்பட்டது. குஃபு. மெசபடோமியா சுமேரியர் காலத்தில் ஊர் நம்மு என்ற அரசனால் சின் என்ற சந்திர கடவுளுக்கு கட்டப்பட்டது உர் ஜிகுராட். எகிப்து அரசன் இரண்டாம் ராமசஸ் என்பவரால் கட்டப்பட்ட இரட்டை கோயில்கள் உள்ள இடம் Abu Simbel. Eighty four questions பார்த்துருக்கோம். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் இதே மாதிரி வீடியோஸ்க்கு S R I S academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் அண்ட் ஹாப்பி லேர்னிங்.